Hello guys, welcome to R S Kitchen. எப்பயும் ஒரே மாதிரி சப்பாத்தி சுடுறீங்களா? அப்போ இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம், மூணு மூணு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் அரை கிலோ கோதுமை மாவை எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்சதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சப்பாத்தி மாவை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். அந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி நம்ம ஷேப் எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் நல்லா கொடுக்கணும். இங்கே எல்லாரும் வந்து வந்து.
போட்டா
சப்பாத்திடா,
சப்பாத்திய போட்டான்னு வச்சுக்கிட்டேன்.
மின்ட் சப்பாத்தி.
மின் சப்பாத்தி நல்ல பசை மாதிரியே இருக்கு.
ம்
கேட்கிற மாதிரியே போட்டுக்கிருக்கீங்க.
என்னம்மா?
எனக்கு எனக்கு பிடிச்ச மாதிரியே போட்டுக்கிருக்கீங்க. இந்த பொழில் செய்விலை ஆடுத்து வராமா, அது கீழ விசையும் வரலாமா, அது ஏத்து ஏறும் வரலாமா? சித்தவாரம் போய் தேடி நான் இங்குள்ள.
மின்ட்டு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மின்ட்டு சப்பாத்திக்கு இந்த சுண்டல் குருமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ் டேஸ்ட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.